அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இன்றைய பிறை ரமலான் 24 எல்லாருக்கும் தெரிஞ்ச இரவு, மிக விசேஷமான இரவு. மேலும் நம்மளுடைய சூரா உறுப்பினர்கள்லாம் அப்படி எல்லாமே வந்து அடைக்கலம் ஆயிட்டீங்க. இந்த ஒரு சின்ன இபாதத் நடக்கக்கூடிய ஒரு இடத்துல எல்லாம் அப்படியே அடைக்கலமானவொடனே அந்த அருள்மழை அப்படியே பொழிஞ்சுக்கிட்டே இருக்கும் விடிய விடிய உங்களுக்கு.
பாடி காட்டுங்க தலைவா.
அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த இரவு வந்து நம்ம ஹயாத் ஆக்கணும். சாஹிப் புகாரில சொல்லப்படுது. இன்றைய தலைப்பு வந்து லைலத்துல் கதிர் தான். லைலத்துல் கதிர் அப்படின்னு சொன்னாக்கா கண்ணியமிக்க இரவு, விசேஷமான இரவு. அப்ப புகாரில சொல்லப்படுது என்னன்னு சொன்னாக்கா, யார் உங்களுடைய எண்ணத்தை கொண்டு நீங்கள் இறைவனுக்கு வணக்கம் செய்ய இந்த இரவில் இருக்கிறீர்களோ, பாவ மன்னிப்பு தேடுகிறீர்களோ, அல்லாஹ் சொல்றான் நான் உங்களுடைய இபாதத்தை ஏத்துக்கிறேன், பாவ மன்னிப்பை நான் கொடுத்துட்றேன் அப்படிங்கிறான். புகாரில வருது. அப்ப இது எப்படிப்பட்ட இரவு பாருங்க, சாஹிஹ் புகாரில சொல்லப்படுது. யார் நம்மளுடைய எண்ணங்களை வந்து இன்றைக்கு நம்ம வந்து அதாவது அந்த கடைசி 10 தினங்கள்ல வந்து ஒத்தப்படையா நம்ம தேடக்கூடிய இரவு தான் லைலத்துல் கத்ர். ஆனா என்னை பொறுத்த அளவுக்கு ஒத்த படையெல்லாம் தேவையில்லை, எல்லா படையிலையும் தேடுங்க, சொல்ல முடியாது, ஒண்ணு மிஸ் ஆகிருக்கு, அதுலயும் கிடக்கும், இதுல கிடக்கும். அப்ப நம்மளுடைய இபாதத் வந்து நிறைவு பெறுது அப்படின்னு அவங்க சொன்ன முன்னோர்கள் சொன்னதை வச்சு நம்ம எல்லா இரவும் 30 நாள் நம்ம நிறைவு செஞ்சாதான் நம்மளுக்கு அந்த ஜூஸை அந்த அந்த பழத்தை பிழிஞ்சு அந்த ஜூஸ் குடிக்கையில எப்படி ருசியா இருக்கும் பாருங்க, அந்த மாதிரி நம்மளுக்கு அந்த உடம்புல நம்மளுடைய இதெல்லாம் ஒட்டும். அதனால வந்து சூரா அல் கதர்ல அல்லாஹ் சொல்றான், இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்தில் கத்ர் அப்படின்னா இந்த இரவுல லைலத்துல் கத்ர் இரவுல தான் நாங்க வந்து குர்ஆனை இறக்கி வைத்தோம். இந்த இரவு மிக ரொம்ப விசேஷமான இரவு. வமா அத்ராகமா லைலத்துல் கத்ர். அடுத்து ரெண்டாவது ஆயத்துல அல்லாஹ் நம்மளை கேட்கிறான், இந்த இரவை பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேள்வி நம்மள்ட்ட கேட்கிறான். நியாயமான கேள்வி தானே. அப்ப அந்த அந்த அதுக்கு பிற்பாடு விளக்கங்கள் கொடுக்கப்படுது, நிறைய விளக்கங்கள். அந்த இரவை வந்து நம்ம ஹயாத்தாக்கணும். இப்ப இந்த இரவுல எப்படின்னு சொன்னாக்கா, குர்ஆன் இறக்கப்பட்ட இரவு, 1000 மாதங்களுக்கு மேல ரொம்ப விசேஷமான இரவு, 83 வருஷம். மேலும் வந்து மலக்குகள் வந்து இந்த இரவுல வந்து இறங்குவாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தோட இறங்கி முதல் வானத்துல நிற்பாங்க. நம்ம வந்து கேட்கக்கூடிய துவாக்களை அவங்களும் ஆமீன் சொல்லுவாங்க. மற்றும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய இரவு.
அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து பரக்கத்து நம்மளுடைய பாவ மன்னிப்பு எல்லாம் இந்த இரவுல குர்ஆன் ஓதி நம்ம நிறைய அமல்கள் நம்ம செஞ்சோம்னு சொன்னாக்கா எப்படி நான் சாஹிஹ் புகாரில கூறப்பட்டிருக்கிறதோ நம்முடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் அப்படி மன்னிச்சிடறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்டாங்க உம்மத்து, ரசூலுல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் 1000 சொச்ச வருஷம் வாழ்ந்தாங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் 900 வருஷம் வாழ்ந்தாங்க, நூஹு நபி இவ்வளோ நாள் வாழ்ந்தாங்க. அப்போ உம்மத்து நம்மளுடைய உம்மத்துக்கு வந்து எதுவும் விசேஷமான நம்ம நன்மை தேடக்கூடிய ஒரு வகையில் எதுவும் இல்லையா அப்படின்னு கேட்கறது தான் அல்லாஹ் அந்த லைலத்துல் கத்ர் இரவை இறக்கி வைக்கிறான் பாருங்க. அப்ப 83 வருஷம் உம்மத்தே முஹம்மதியாவுக்கு வந்து இந்த இரவு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொன்னாக்கா எந்த உம்மத்துக்குமே கிடைக்கல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத்துக்கு மட்டும்தான் இந்த விசேஷமான இரவு கிடைச்சிருக்கு. ஆனா நம்ம வந்து அதான் நான் சொன்ன மாதிரி நம்ம எந்த இரவுலையும் தேட தேவையில்லை. அந்த கடைசி 10 ஃபுல்லா எல்லாம் நம்ம இபாதத் செஞ்சிட்டோம்னா எல்லாம் நிறைவாயிரும் நம்மளுக்கு. இப்போ உள்ள ஐதீகம் அப்படித்தான், நம்ம எதுல நம்ம மிஸ் பண்றோம்னு சொல்ல முடியாது. சமயத்துல பெருனா வந்து 29ல வருது, சமயத்துல 30ல வருது. அதனால உலமாக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இரவுல வந்து விடிய விடிய நம்ம ஹயாத்தாக்கி நம்மளுடைய பாவ மன்னிப்பு இன்ஷா அல்லாஹ் அந்த பயானுக்கு உஸ்தாத் பயானுக்கு பிற்பாடு அல்லாஹ்வுடைய திருநாமங்களை சொல்லுவாங்க. 99 திருநாமங்களை சொல்லி தௌபாவுடைய துவா ஓதி நிறைவு செஞ்சு இன்ஷா அல்லாஹ் நீங்க விடிய விடிய நம்ம சூறாவை திறந்துருக்கு, நீங்க வந்து தொழுகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை இன்ஷா அல்லாஹ். நான் உஸ்தாதுடைய பயானுக்கு நான் கொடுப்பேன் இன்ஷா அல்லாஹ்.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله سبحانه وتعالى: ليلة القدر خير من ألف شهر. صدق الله. எல்லா வல்ல இறைவன் அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அந்த ஒப்பற்ற உண்மை இறைவனாம் அல்லாஹ்வை உள்ளத்தில் உறுதியாக நம்பிக்கை கொண்டு நம்முடைய வாழ்க்கையின் அனைத்து நிலைகளிலும் அந்த ஏக இறைவனுக்கு அஞ்சி அடிபணிந்து வாழ்வோம். தன்னுடைய வாக்கின் மூலமாக, வாழ்க்கையின் மூலமாக அறிவார்ந்த அழகிய வழிகாட்டிய அண்ணல் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த அனைத்து பெருமக்கள் நம்மவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் பொழியட்டுமா. அருமை சகோதரர்களே, அன்பு சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அற்புதமான இரவில் நாம் இணைந்திருக்கிறோம். இது ஒரு சாதாரணமான இரவல்ல. அந்த இரவை பற்றி அருமையான ஒரு எழுச்சி உரை. ஆரம்பத்திலே வேகம், வீரியம் எல்லாமே ஆயிடுச்சு அவருக்கு. நான் கூட இந்த அருள் மழை பொழிவாயின்னு ஒரு பாட்டு கூட படிப்பா நினைச்சேன். அவர் ரெடி பண்ணிட்டு வரல நினைக்கிறேன். இல்லாட்டிங்களா? அதான் நான் சொல்லுங்க, அருள்மழை பொழியுன்னு சொன்னா இவர் பாட்டு வந்துடுறது.
அப்போ ஒவ்வொரு வார்த்தையும் மாஷா அல்லாஹ். இஸ்லாம் ஒரு அறிவார்ந்த மார்க்கம் மட்டுமல்ல, நம்மை பண்படுத்தி இம்மை மறுமையிலே ஒரு வெற்றிகரமான வாழ்க்கை. வாழ்க்கை என்பது ரெண்டு வாழ்க்கை, ஒன்று இம்மை வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை. இவ்வுலக வாழ்க்கையை நாம் சிறப்பாக அமைத்துக் கொண்டால் மறுமை வாழ்க்கை நல்லா இருக்கும். மறுமை வாழ்க்கை, மறுமை வாழ்க்கைக்காக இந்த உலக வாழ்க்கை இருக்க வேண்டும். வபுத்தகி ஃபீமா ஆத்தாக்கல்லாஹு தாரல் ஆகிரா, குர்ஆன் சொல்லு. வாழ்க்கை அல்லாஹ், இந்த வாழ்க்கை அல்லாஹ், இந்த வாழ்க்கை நாம் கேட்டு வரம் பெற்று வந்த வாழ்க்கை அல்ல, இது புரிஞ்சு கொள்ள வேண்டும். நீங்கள் நானும் இந்த வாழ்க்கை இருக்கிறதால் அல்லாஹ் நமக்கு தந்தான், யாரும் வரம் பெறல. அல்ல நம்ம அத்தா அம்மா வந்து அப்படி வேண்டி வர வேண்டி ரொம்ப 10 வருஷம் 5 வருஷம் பிள்ளைகளாட்டி வேணாம் அங்கிட்டு போய் வேண்டிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லை, அல்லாஹ் தந்த வாழ்க்கை இந்த வாழ்க்கை. அப்ப இந்த வாழ்க்கை என்பது வாழ் வேண்டும். இரண்டு உலகிற்காக வேண்டிய ஒரே அடியாக இந்த உலகத்திற்குள்ளாலே மூழ்கி உலகம் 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 காசு பணம் பணம் பணம்னு தேடி போயிட்டு இருந்தா நீ நாசமா போயிடுவ. குர்ஆனத்தை சொல்லு. காசிரின், நீங்க நஷ்டவாளிகளாக நாசமானவர்களாக. காசு சம்பாதிங்க, பணம் தேடுங்க, வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் மறுமையும் நீங்கள் மறந்துவிடக்கூடாது. வலா தன்ச நசீபக்க மின துன்யா. அல்லாஹ் நமக்கு மிகப்பெரிய அருள். அந்த அருளிலே ஒன்றுதான் புனிதமான லைலத்துல் கத்ர் இரவு. 1000 மாதங்கள் அல்ல. குர்ஆன் என்ன சொல்லும்? ஹைரும் மின் அல்ஃபி ஷஹர். 1000 மாதங்களை விட எத்தனை மேம்பட்ட மாதம், மேம்பட்ட இரவு. எத்தனை இரவு என்று அவர் சொல்ல முடியாது. அல்லாஹ் ஒன்றை சொல்கின்றான் என்றால் அதனுடைய அந்த ஆழம், அதனுடைய அழுத்தம், அதனுடைய வீரியம், அதனுடைய வேகம் உணர முடியாது. அவன் ரகசியமான ஒரு புதை பொருள். குந்து கன்சம் மக்ஃபியா. இறைவன் இருக்கிறானே, அவன் ஒரு ரகசியம். அவன் இந்த உலகத்தை பொறுத்தவரை யாரும் பார்க்க முடியாது. ஆனால் அவன் நம்மை கவனிக்கிறான். அவன் தந்த ஒரு மிகப்பெரிய அருள் ரெண்டு விஷயம். நபிமார்களை அனுப்பினான், வேதங்களை வழங்கினான். வேதங்களும் நபிமார்களும் மனிதனுக்கு இறைவன் தந்த ஒரு மிகப்பெரிய பேரருள். இவை எதற்காக வேண்டி இருக்கணும்? மனிதனுக்கு தான் பகுத்தறிவு இருக்கிறதே, அவன் சிந்திக்க தெரிந்தவன் தானே. அவன் கண் இருக்கு, கால் இருக்கு, வாய் இருக்கு, எல்லாம் இருக்கு, அதை வைத்தவன் இல்லை. எத்தனையோ அறிவாளிகள் தடம் புரண்டு இருக்கிறார்கள், எத்தனையோ தெளிவானவர்கள் இடம் மாறி இருக்கிறார்கள். அப்ப நமக்கு வழிகாட்டலாம். ரொம்ப அறிவும் திறமையும் கல்வியும் ஞானமும் இருந்தாலும் கூட நம்ம வழிகாட்டல் யாரு? அல்லாஹ்வா இருக்கணும். அந்த அல்லாஹ் நேரம் வந்து யாருக்கு வழிகாட்ட மாட்டான். அவன் தந்ததுதான் வேதமும் கிதாபும் என்ன நபிமார்கள். அந்த கிதாபின் இறுதிதான் இறைவன்.
இந்த உலகத்திலே இருக்கின்ற வாழ்கின்ற ஒரு வேதம் இறை வேதம் என்று ஒன்று இருக்கிறது என்றால், மற்ற வேதங்கள் எல்லாம் மனிதர்களாலே எழுதப்பட்டது, இறைவனாலே அருளப்பட்ட ஒரு வேதம் இருக்கிறது என்றால் அது அல் குர்ஆன் ஒன்றுதான். சத்தியம் சத்தியம் சத்தியம். ஆனால் நம்ம உணர மாட்டோம், நமக்கு தெரியாது. இது எத்தனை முறை நீங்க அடிச்சு அடிச்சு ஒரு கத்தி கத்தி பேசினால் என்ன செய்யாது, நமக்கு உரைக்க போறது கிடையாது. அது எவ்வளவு அழகா தலையாடுற பார்த்தீங்களா? இப்படி அவருக்கு என்ன செய்ய உரைக்கலாம். உண்மை அப்படிதான். ஏன் தெரியுமா? மனுஷன் நிலைமை அப்படி. ஒரு செகண்ட் இந்த நேரம் வேணா கொஞ்சம் இதா இருக்கும், கொஞ்சம் போனது என்ன ஆயிரும்? மௌத்து யாரா மௌத்தா போகணும்னு நமக்கு அவங்க இது நமக்கு பயமா இருக்குது. அதான் மரணத்தினுடைய அந்த அந்த பயமும் பிரசவ வேதனையும் கொஞ்ச நேரம் தான் இருக்கும். ஐயோ, பிரசவம் பண்ண போகும்போது அவங்க குழந்தை வரும்போது ஐயோ இதோட தான் விட்டு தொலைச்சிடணும். நினைக்கணும் இனிமேல் நமக்கு இதுக்கே நினைச்சக்கூடாது. கடைசி நாள் குழந்தை வந்தோடனே எங்க வர காணா வந்து பார்க்கட்டு பிள்ளையை பார்க்கலையா, அடுத்தடுத்து என்ன வந்துடும். இது இயற்கை, இறைவன் வந்து அப்படி அமைச்சிருக்கிறான். மௌத்தா போனோம், ஐயோ எப்படிலாம் இருந்தவர் மௌத்தா போயிட்டாரு, என்னென்ன உலகம், இங்க கபர்லேயே வச்சு பேசுவோம். கொஞ்சம் அழகிட்டு வந்த பிறகு என்னாச்சு என்னாச்சு அந்த இது என்ன ஒன்று பார்த்தியே, கடையெல்லாம் பார்த்தியே, என்னாச்சு, சரியா வந்துருச்சா? இல்லை, நம்ம இயல்பு பிழை இல்லை. இந்த உலகத்தை தேட வேண்டாம் என்று இஸ்லாம் சொல்லவே இல்லை. வேண்டும் உலகம், மனைவி மக்கள் வேண்டும், உலகத்தினுடைய சுகம் வேண்டும், இன்பம் வேண்டும், எல்லாம் வேண்டும். ஆனால் மறுமையை மறந்த நிலையிலே, இறை கடமைகளை துறந்த நிலையிலே நீ இருக்குமையானால் அதை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதே இல்லை. அந்த மனிதர்கள் இன்றைக்கு பாழாய் போனதற்கு, நாசமாய் காணதற்கு எவ்வளவு பெரிய பெரும் பெரும் கடைகளெல்லாம் நம் இந்திய முஸ்லிம்களை பொறுத்தவரை மலேசியாவில் வாழ்கிற மக்கள் எவ்வளவு பெரிய கம்பெனிகள் இருந்துச்சு, இன்னைக்கு அதை காண போச்சு பார்த்தீங்களா? லிபு அம்பாங்க எடுத்துங்க, அது அந்த சென்ட்ரல் மாநில பகுதியில் எத்தனை பேருக்கு நீ கேட்டு பாருங்க. வரலாறு வேண்டாம் யாருக்கு கேளுங்க, என் அன்பு சகோதரர் கேட்டு பாருங்க, எங்கே சொல்லுங்க பாருங்க, என்ன எங்க போனாங்க தெரியுங்களா? வருவாங்க, கடையில் உட்காந்துருப்பாங்க, யாராவது ஒரு தேவைக்கோ ஒரு மதரசா மஸ்ஜிதிலோ ஒரு ஏழை வாழ்ந்து வருவாங்க. அந்த கல்லாலையா உட்காந்துருப்பார், முதலாளி உட்காந்துருப்பார். இப்படி என்ன யார் இல்லை, இப்படி ஒரு ஊரில் ஒரு மதரசா இல்லை, முதலாளி இல்லை, முதலாளி இல்லை. சொல்றது யாரு? முதலாளி. அல்லாஹ் இவனை வந்து முதலாளியா உட்கார வச்சிருக்கான் கல்லாவுல. இவன் வாயிலிருந்து என்ன வருது? அல்லாஹ் பாப்பா, என்னடா இவன், என்னடா உனக்கு ஆச்சு? கேட்ட இவனைத்தானா இருக்கு இல்லைன்னு சொல்ல அது வேற ஒரு விஷயம். இல்லை முதலாளி முதலாளி வீடு அப்படி நிலைமை பார்த்தீங்களாங்க? ஆகா ஓஹோ என்றெல்லாம் வாழ்ந்தவர்கள், குடிகட்டி பறந்தவர்கள் என்ன எங்கே சொல்லுங்கள், எங்க சொல்லுங்கள், இது யாரும் மறுக்க முடியுமா? சொல்லுங்கள் பார்க்கலாம். அட முதலாளியா அல்லாஹ் உன்னை வந்து கல்லாவுல உட்கார வச்சிருக்கா, நீ என்ன சொல்ற? வர வேண்டாம், நீ கொடுக்காம இல்லையா? நீ அதுக்கு நீ தானே முதலாளி, சொல்லுங்க. உன் வாயிலே என்ன சொல்ற நீ?
இதுதான் உண்மை. இந்திய முஸ்லீம் சமுதாயம் நாசமாகி போய் காணாமல் எத்தனை தொழில்கள் நான் ஒன்றுமில்லா போச்சு தெரியுமா? இப்ப யார் யார் கேட்க போய் போத்தா போகணும், அப்பதான் புத்தி வருமா? புத்தி வராது. இல்லைங்க ஆடம்பரம் அனாச்சாரம் இதுல நம்ம என்ன செய்யணும்? காசு சம்பாதிக்க 24 மணி நேரம் உழைச்சி உழைச்சி முழிச்சு முழிச்சு சம்பாதிக்க எதில் விட்டு விட்டுறோம்? உங்க பிள்ளைகள் ஒரு கல்யாணத்தில் விட்டு விட்டுறோம். ஹாலை பிடிக்கிறீங்க 7 லட்சம் ரூபாய் வெள்ளிக்கு, செலவழிக்கிறீங்க 10 லட்சம் வெள்ளிக்கு, ஆட்டம் பாட்டத்துக்கு குத்து கும்பாளத்துக்கு. இதெல்லாம் சத்தியம். நான் பேசுவது யாரை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. அவரும் அதான் பேசுவார். அப்போ இப்படி ஒரு சூழ்நிலை அல்லாஹ் நமக்கு தந்த ஒரு மிகப்பெரிய அருள் எது? லைலத்துல் கத்ர். இந்த லைலத்துல் கத்ர் பத்தி என்ன உங்களுக்கு தெரியாது? நாங்கள் சொல்லித்தான் உங்களுக்கு தெரியும். 1000 வருஷத்துக்கு மாசத்துக்கு மேல உங்களுக்கு நான் சொல்லணும். நாங்கள் ஒவ்வொரு மாசமும் ஒரு வருஷம் சொல்லப்படுறது இல்லை. இதே நாங்கள் திருப்பி திருப்பி அரைச்சிக்கிட்டு இருந்தா உங்களுக்கு எரிச்சலா இருக்காது? கேட்க லைலத்துல் கத்ர் பத்தி உங்களுக்கு தெரியாதா? இது இன்னும் அன்சல்லா லைலத்து தெரியாதா? இஸ்லாம் அப்படி அல்ல. உங்களை புடம் போட்டு வைத்துக் கொள்ள வேண்டும். உணர்வுகள் உங்களை மாற்றிக்கணும். மற்றவருடைய தவறில் இருந்து மற்றவருடைய தோல்வி நீங்கள் பாடம் பெற்றுக் கொள்ள வேண்டும். இன்னைக்கெல்லாம் சமூக அக்கறை, மார்க்க அக்கறை, குடும்ப அக்கறை மனிதனுக்கு வேண்டும். எங்க இருக்கு சொல்லுங்க? சுய அக்கறை கூட இல்லையே. பாத்தீங்களா? சுய அக்கறை, தன்னை காக்க வேண்டும், தன் உடல்நலனை பாதுகாக்க வேண்டும், தனக்கு ஆரோக்கியம் வேண்டும் என்று அந்த அப்ப என்ன செய்யும்? முறையா இருக்கணும். முறையா என்ன செய்யணும்? நம்ம ஹலாலான வாழ்க்கை இருக்கணும். எங்க இருக்கிறது உங்களுக்கு? எங்க இருக்கு சொல்லுங்கள்? உலக சுகம் எவ்வளவு காலம், எவ்வளவு நேரம் சொல்லுங்கள் பார்க்கலாம். உலக இன்பம் வேண்டும். மனிதன் இன்பத்திற்கு அடிமையாகின்றவன். அதற்காக அதிலே விழுந்து விடக்கூடாது. தேனில் தேனை குடிக்கின்ற வண்டு தேனை எடுத்துக்கொண்டு வந்துவிட வேண்டும். தேனிலே கிடந்த என்ன ஆயிரும்? அதிலே என்ன ஆயிரும்? இன்னைக்கு மனிதன் அல்லாஹ் கேட்கிறான், மா கர்ரக பி ரப்பிக்கல் கரீம் இல்லதி. அட மனுஷனே, அந்த கண்ணியம் வாய்ந்த உன்னை சிறப்பாக படைத்து உனக்கு அழகிய வடிவங்களிலே கோலங்களை தந்த அந்த இறைவனை மறக்கடித்தது எது? அநியாய அக்கிரமங்களில் உன்னை மூழ்கடித்தது எது? குர்ஆன் எடுத்து குர்ஆன் படிக்கலாங்க. நீங்க யாரும் படிக்க மாட்டீங்களா? படிக்க மாட்டோம். நம்ம நினைக்கிறோம் ஓதுறதா என்ன இருக்கு, ஒரு பறக்கத்திற்கு ஒரு பாக்கியம் இருக்கு, ஒரு கத்தை ஓதிட்டோம், ரெண்டு கத்தை ஓதிட்டோம். அதை விட ரொம்ப பாக்கியம் எது? குர்ஆனை நீங்க விளங்கணும். விளங்குறதுல இருக்கு தெரியுமா உங்களுக்கு? சும்மா கிளிப்புள்ள போல ஓதணும் யாருக்கு வேணுங்க அது? உங்க அல்லா அழுதுகிட்டு இருந்தானா எனக்கு இந்த தடவை 10 குர்ஆன் ஓதணும் அல்லாவுக்கு? இல்லை. குர்ஆன் வந்த நோக்கம் சத்தியம் சொல்றேன். குர்ஆன் நோக்கமே அதை படிச்சுக்கணும். நமக்கு வந்து மெசேஜ் அல்லாஹ் யாரு? ஒரு மெசேஜ் வருது, இமிகிரேஷன் வந்து நம்ம என்ன செய்யறோம்? அப்படி படிச்சு படி பார்த்தோம், புத்தி புத்தி வச்சுக்கிட்டு இருக்கோம். வேற இருந்து இன்னொரு மொழியில் வருது, அரை மணி நேரத்துக்கு விசா வருமே வருது, அங்கே போறான் இங்கே போறான், அப்பதான் அஜத்தை தெரியும்.
சிந்திச்சு பாருங்க. இதான் உதவி. அப்ப அல்லாஹ்விடமிருந்து வந்த மெசேஜ் இது. இந்த அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த லைலத்துல் கத்ருக்கு பத்தி என்ன சொல்றான்? இன்னா நீங்க கவனிச்சு பார்க்கணும். அங்க கூட என்ன லைலத்துல் கத்ர் அப்புறம் சொல்றான், என்ன சொல்றான்? இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்.
லைலத்
இன்னானா நிச்சயமாக நாம், அன்சல்நாஹு அதை இறக்கி அருளி இருக்கிறோம். எதை? அது எது? அல் குர்ஆன். ஆரம்பத்தில் 5 வசனங்கள் ஆயத்துகள். அண்ணல் நபிகளார் ஹிராவிலே ஜபல் நூரிலே இருந்த வேளையிலே, தன்னன் தனியாக தனித்திருக்கும் வேளையிலே ஜிப்ரீல் வந்து சொன்ன வார்த்தை இது, இக்ரா இக்ரா. என்ன படி, இக்ரா அர்த்தம் படி, படிப்பா.
Pribadi.
யாரு அவருக்கு படிக்க தெரியுமா? நபிக்கு படிச்சிருக்காங்களா?
Umi.
படி. அப்ப அவர் என்ன சொல்றாரு? படியா? மா அனபி காரி என்ன சொல்றாரு?
Ikra.
எனக்கு ஒன்றும் படிக்க தெரியாது. இந்த நேரம் சும்மா நின்று இப்ப இந்த கூட்டத்தில் இல்ல, தனியாக இருக்கின்ற வேளை, எங்கே? ஹிராவிலே.
Hira.
நான் அந்த என்னுடைய உம்ராவுக்கு போயிருக்கும் போது நான் மட்டும் போக முடிஞ்சு இந்த அளவுக்கு இன்ஷா அல்லாஹ் போன்ற கண்டிப்பு கடமையெல்லாம் கிடையாது. அந்த வரலாற்று இடம், ஆரம்பத்திலே அந்த வகி அருளப்பட்ட அந்த தெய்வீக இடத்தை நாம் பார்க்க வேண்டும். அங்கிருந்து உட்கார்ந்து பார்த்தா கௌபத்தில் அப்படி தெரியும் நல்லா. நபிகளார் அங்கே போய் அமர்ந்ததற்கான பல காரணங்கள் இருக்கிறது. நபிகளார் என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க? மா எனக்கு ஓத தெரியும். இவர் யாரு? பயங்கரமான தோற்றத்தில் ஒருத்தர் வந்துகிட்டு என்ன எப்படி இருக்கும்? பேயோ பிசாசோ இன்னைக்கெல்லாம் நடக்குமாங்க? ஆனா அதுக்கு முன்னாலே நபிகளார் இதை வந்து தன் கனவிலும் நனவிலும் வருகின்ற போதெல்லாம் அந்த உருவம் ஒரு பரிச்சயம் வந்துருச்சு அவங்களுக்கு. நீ புரிஞ்சுக்கணும், எல்லாம் வந்து பொசுக்கிட்டு அனுப்பல. அப்போ வந்தவொடனே நான் சொல்றேன், மான பிகாரி, எனக்கு வந்து ஓத தெரியாதே, ஓது அப்படி கட்டி அணைக்கிறார்கள் 3 முறை. என்ன சொன்னார்கள்? இக்ரா பிஸ்மி ரப்பி கல்லதி ஹலக், படைத்திட்ட இறைவனின் திருப்பெயர் கொண்டு ஓதும், படியும். சிந்திச்சு பாருங்க. அந்த குர்ஆனுடைய வசனங்கள் அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்? அந்த கதிரில் அவர் படிச்சு காமிச்சாரே, என்ன சொல்றான்? இன்னா அன்சல்நாஹு, அதை இந்த லொமீர் எங்க போகுது?
இறக்கி வைத்தோம்.
ஃபீ லைலத்துல் கத்ர். அந்த குர்ஆனத்தை, அந்த வசனங்களை என்ன மற்றதெல்லாம் வெவ்வேறு இடங்கள்ல வந்துச்சு, மக்காவில் மதீனாவில் எல்லாம் அப்படி வந்துச்சு. இந்த வசனம் இது, இந்த 5 திருவசனங்கள் எப்போ? இந்த புனித ரமலான், இந்த ஒளிமயமான காலத்திலே, அந்த ரமலானுடைய காலகட்டங்களிலே வந்தது எப்படி? அல்லாஹ் அங்கே என்ன சொல்றான்? இன்ன அன்சல்நாஹு, அதில் அடிப்படை எது? நீ படிப்பா, படிச்சுக்க. படிக்காதவர்கள், இந்த படிக்காத சமுதாயம் பாழாக்கி விடும். இன்னைக்கெல்லாம் பாருங்க, பிராமண சமுதாயம் உலகத்தில் மிக குறைவு, இந்தியாவிலே 3-4%. இன்னைக்கு அனைத்திலும் உச்சாணியிலே அத்தனையும் முடிவு செய்கின்ற ஆற்றலும் வலிமையும் அதிகாரம் செலுத்துகின்ற இடத்திலே, நீதி வழங்குகின்ற இடத்திலே, ஆட்சி அதிகாரம் செய்கிற இடத்திலே யார் இருக்கா? என்ன காரணம் சொல்லுங்க அப்போ?
படிப்பு, கல்வி. அரபு நாட்டில் போனா கூட யார் இருக்காங்க நமக்கு மேல? இவங்க போறவங்களா நினைச்சுவாங்க, தட்டை பங்கு கழுவ, இதை கூட்டி போட, அதை கூட்டி போட, இது போட்டு போட. இது எங்க மௌலானா தான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் அக்பர். அது யூசுப் மௌலானா, இஸ்லாமுடைய இமாம். அப்போ அந்த நாட்கள்லேயே மாஷா அல்லாஹ், அல்லாஹ் தஆலா அப்ப அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கத்ர். அப்ப நமக்கு என்ன சொல்லி காட்டுகிறது என்றால், அல்லாஹ் கதிர், கதிரின் இரவு மாஷா. அதனாலதான் என் இனிய அன்பு பண்பாளர்களே, மார்க்க போதனைகள் என்பது சும்மா நமக்குள்ளாலே பழங்கதைகள், அற்புதங்களை, அதிசயங்களை பேசி கூட்டி இல்லாத ஊருக்கு கூட்டி போவதல்ல. இன்னைக்கு நமக்கு என்ன தேவை, இன்னைக்கு என்ன நோய், நமக்கு என்ன பிரச்சனை, நமக்கு என்ன தீர்வு, இதை சொல்வது நம்முடைய கடமை. இதை எங்கள் போன்றவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அந்த அன்பு சகோதரர் மூலமாக தந்திருக்காங்க. சில சத்திய உண்மைகளை சில இடங்களிலே சொல்ல முடியாது. இங்கு நாங்கள் எல்லாம் ஒரு தெளிவாக, அழுத்தமாக, அதே போல் உங்களுடைய ஆர்வங்கள் நோக்கம் என்ன பார்த்தீங்களா? அதனால்தான் இது வந்து வராது, இந்த இரவு கிடைக்காது தெரியும். என் இனியவர்களே, அதனால்தான் அல்லாஹ்விடத்திலே நான் ரொம்ப கெஞ்சி உங்களிடத்தில் கேட்பதெல்லாம் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை கொஞ்சம் படிச்சு இன்றைக்கு ஒரு உறுதி எடுத்துக்கிற, நான் குர்ஆனை படிப்பேன், எந்த மொழியிலாவது எனக்கு என்ன மொழி தெரியுமோ, எந்த பாஷை தெரியுமோ அதை எடுத்து நான் படிப்பேன், கேட்பேன், நான் மக்களுக்கு சொல்லுவேன். அதாவது என்ன, உங்க குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு சொல்லுங்க பார்ப்போம். அது பிரச்சனை. தினமும் ஒரு அரை மணி நேரம் சாப்பாட்டுக்கு பிறகு, இஷாவுக்கு பிறகு தொழுதுட்டு உட்கார்ந்து படுக்கிறதுக்கு முன்னாலே போய் வாட்ஸ்அப் அதை இதை பார்க்குறீங்களே, ஃபேஸ்புக்கு, அதுக்கு முன்னாலே ஒரு தப்சீர் எடுத்து வச்சு நீங்கள் வந்து படிக்கணும். தம்பி படிக்க, மற்றவங்க உட்காந்து கேட்கணும். சும்மா காதில். அடுத்த நாள் இவர் தம்பி படிக்கணும், மற்றவங்க கேட்கணும், தங்கச்சி படிக்கணும், அக்கா படிக்கணும், அம்மா படிக்கணும். ஏன் வரவில்லை நம்ம சமூகம்? குர்ஆன் இல்லாத ஒன்று உலகத்தில் இந்த புத்தகம் இருக்கிறதா சொல்லுங்கள் பார்க்க, எங்காவது இருக்கிறதா? அதனால குர்ஆனின் மூலமாகத்தான் உலக வரலாறு அல்ல, அரபுகளின் வரலாறு மாறியது. அந்த அரபுகளுடைய வரலாற்றின் மாற்றம் தான் உலகத்தை மாற்றியது, திருத்தியது. அதுக்கு எல்லாத்துக்கும் என்ன, கிபி 7ஆம் நூற்றாண்டிலே இருந்து 13ஆம் நூற்றாண்டு வரை உலகத்தின் விஞ்ஞானங்களை, அறிவியலை இந்த குர்ஆன் தான் ஆட்சி புரிந்தது. இன்றைய நவீன காலத்தினுடைய அறிவியலுக்கு, விஞ்ஞானத்திற்கு அடித்தளமே குர்ஆன். அன்றைய முஸ்லிம் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்திட்ட அந்த ஆய்வுகள் அது யாரும் மறுக்க முடியாது. ஸ்பெயின், முஸ்லிம் ஸ்பெயின் பரவாயில்லை, ஓய்வாக இருக்கின்ற குர்ஆன். அதனாலதான் என்னுடைய அன்பு பெருமக்களே, புனிதமான இரவு, நம் சகோதரர்கள், அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் அடிக்கடி என்ன செய்யணும், நம்முடைய இது வந்து அன்னைக்கு சொல்லிட்டாரு, இது வந்து ஒரு தவா களம். அதனால என்ன, இந்த களத்தின் சார்பில் உங்களுக்கு எப்போ விடுக்கப்படுகிறது அழைப்பவெல்லாம் வந்திருக்கு. மாதம் ஒரு முறை என்ன ஒரு என்ன தப்சீர் வகுப்பு நடக்கும், பல கருத்தரங்கள் நடைபார்கள் இன்ஷா அல்லாஹ். அதே போல் அல்லாஹ் தஆலா இந்த புனிதமான ரமலான்ல இதை லைலத்துல் கதிராக ஆக்கி வைப்பார்.
அல்லாஹ் அந்த பாக்கியத்தை எனக்கு தர வேண்டும். இவ்வளவு காலம் எங்களோடு நீங்கள் பயணித்தமைக்கு இளைஞர்கள், பெண்கள், சகோதரர், பெரியவர்கள், மாஷா அல்லாஹ் அத்தனை பேருக்கும் நாங்கள் நன்றி சொல்லுவோம். அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். நிச்சயமாக என்றைக்குமே நம்முடைய சூரா அல்லாஹ்வுடைய மார்க்க பணிகளிலே அழுத்தமாக, தெளிவாக, திருத்தமாக நடைபெறும். இது சத்தியம். உங்களுடைய அன்பின் ஒத்துழைப்பு ரப்புல் ஆலமீன் இன்றைய பாக்கியங்களை அல்லாஹ் தஆலா எனக்கு உங்களுக்கும் என்னுடைய அன்பு சகோதரருக்கு நல்ல ஆரோக்கியம் வரணும். அவர் ஏன் தெரியுமா? அவர் ஒரு தனி மனிதன். எத்தனையோ அங்கங்கள் இந்த பெயராலே உறுப்பினர் பெயராக இருந்தாலும் கூட என்ன ஒரு தனி மனிதனுடைய சாதனைகள் நீ முன்னால் வச்சு நான் போகக்கூடாது. அந்த சாதனைகளுக்கு அதுக்கு உங்களுடைய அன்பான ஒத்துழைப்பு எல்லாம். தனி மனிதன் மட்டும் முடியாது, உங்களுடைய அன்பும் வருகையும் ஒத்துழைப்பும் இருக்க வேண்டும். இந்த உஸ்தாத்மாருடைய ஒத்துழைப்பு அல்லாஹ் தஆலா அவருக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் இங்கே வைத்திருக்கிற அத்தனை பேருக்கும் புனிதமான ரமலான் நல்ல நீண்ட ஆயுளையும் நிறைவான ஆரோக்கியத்தையும் முழுமையான பாதுகாப்பையும் யா அல்லாஹ் தருவாயா. உன்னுடைய அருளை நீ அள்ளி பொழிவாயா. எல்லாமே ரப்புல் ஆலமீனை இந்த சமுதாயத்தை கண்ணியப்படுத்தி ஏனைய மற்ற சமுதாயங்களுக்கு முன்மாதிரியான முன்னோடி சமுதாயமாக்கி வாழுகின்ற அந்த பொற்கால வரலாற்றை படைக்கின்ற பேர் என் இளைஞர்கள், பெண்கள், பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் ரப்பே ஒரு மிகச்சிறந்த உணர்வுகளை தந்து நீ இம்மையும் மறுமையை வெற்றி தருவாயா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.